முயன்றால் படியாதியலாய் உனக்கு ஏது விலை வணக்கம் நீங்கள் எக்ஸாம் தமிழ் அன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா நம்ம டயட் இல்லை தப்பு இல்லை இதில் பார்த்த மாதிரி அதாவது இசிஏ வர்சஸ் சிஎஸ்சி அதாவது இசினா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அப்படிம்பாங்க சிஎஸ்சி அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க சோ இந்த ரெண்டு கோர்ஸ்ல வந்து பார்த்தோம்னா யாருக்கு அதிகப்படியாக கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா என்னென்ன மாதிரினா கவர்மெண்ட் ஜாப்லாம் நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி மன்னிச்சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களால் ஷேர் பண்ணிக்க போகிறேன் இது வந்து பார்த்தோம்னா அதாவது சிஎஸ்சி எடுக்கலாமா இல்லை இசி எடுக்கலாமா எதுக்கு அதே எப்படினா கவர்மெண்ட் ஜாப் இருக்குது யாருக்கு என்ன மாதிரி கவர்மெண்ட் ஜாப் இருக்குது அந்த மாதிரி யோசிச்சுக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெண்டு கோர்ஸோட கவர்மெண்ட் ஜாப் பற்றி டீட்டெயிலில் வந்து கம்பேர் பண்ணிக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தா அதாவது பி பிடெக் ரெண்டு பேர்ல யாருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அந்த மாதிரி கூட நிறைய பேர் கேட்கிறாங்க முக்கியமா நிறைய பேர் மென்ஷன் பண்ணி கேட்கிறாங்க அதாவது பிடெக் எடுத்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க அது உண்மையா அந்த மாதிரி கூட நிறைய பேர் கேட்கிறாங்க அப்படிலாம் எதுவுமே இல்ல பிஇ பிடெக் ரெண்டு பேருமே வந்து பாத்தோம்னா ஈக்குவலா டிமாண்டா இருக்க முக்கியமா நீங்க என்ன ஸ்டீம் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் ஜாப்ல கிடைக்கும் உங்களுக்கு நீங்க பிஇ எடுத்தாலும் சரி பிடெக் எடுத்தாலும் சரி இப்போ இசி எடுத்திருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா வந்து கவர்மெண்ட் அது மட்டும் இல்லாம பிரைவேட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா ஜாப் ஆப்ஷன்ஸ் உங்க ஸ்கில் ப்ளஸ் என்ன ஸ்டீம் எடுத்திருக்கீங்களோ அது தான் கிடைக்கும் சிஸ்சி இருந்தாலும் சரி இசி இருந்தாலும் சரி பி படிக்கலாம் இல்ல பிடெக் படிக்கலாம் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் ஸோ நம்ம இப்போ டாபிக்ல போவோம் அதாவது இந்த வீடியோ வந்து பார்த்தா இசி சிஎஸ்சி ரெண்டே கம்பேர் பண்ண கவர்மெண்ட் ஜாப் வந்து டீட்டெயில் தான் உங்களுக்கு சோ இசிஇ சிஎஸ்சி யாருக்கு அதிகப்படியான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா கண்டிப்பா சொல்லலாம் ஈஸியும் முடிச்சவங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியான கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிற கான் வாய்ப்புகள் இருக்கேன் சொல்லப்பான ஈஸி முடிச்சவங்க பார்த்தோம்னா அவங்க ஃபீல்டே ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த கம்ப்யூட்டர்ல வெண்டான ஜாபும் ஒரு சில இடத்துல வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க வர ஜாப் வந்து பார்ப்போம் அடுத்த ஜ ல்ஸ்ா இன்ஜினியரி ஒரு ஒரு எக்ஸாம் அது மட்டும் தான் ரொம்ப டப்ஸ்ட் ஒரு எக்ஸாம் அப்படி எடுத்துறாங்க இண்டியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் அதாவது ஐ இஎஸ் இது வந்து பார்த்தா இந்த எக்ஸாம் கண்டெக்ட் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தா யூபிஎஸ்சி யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து கண்டக்ட் பண்றாங்க யூபிஎஸ்சி வந்து பார்த்தா மொத்தம் சிவில் சர்வீஸ் இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் இந்தியன் மெடிக்கல் சர்வீஸ் இந்த மாதிரியான கண்டெக்ட் பண்றாங்க சிவில் சர்வீஸ் வந்து பார்த்தா ஹோல்டர்ஸ்கான எக்ஸாம் உங்களுக்கு இதுவே இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் வந்து பார்த்தா இன்ஜினியரிங் முடிச்சவங்க எக்ஸாம் இந்தியன் மெடிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் வந்து பார்த்தா மெடிக்கல் முடிச்சவங்களுக்கான எக்ஸாம் உங்களுக்கு ஸோ இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் பொறுத்தவரை எலிஜிபிள் அப்படின்ற எந்த இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க பட் ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் வச்சிருக்காங்க என்ன டிஸ்அட்வான்டேஜ் தான் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு மெக்கானிக்கல் சிவில் நாலு தான் உங்களுக்கு நீங்க சிஎஸ்சி எடுத்திருந்தாலும் பரவாயில்ல அக்ரிகல்ச்சர் எடுத்திருந்தாலும் டெக்னாலஜி எடுத்திருந்தாலும் மரம் இன்ஜினியரிங் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல இந்த எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணலாம் பட் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த நாலு பேப்பர்ல தான் ஒன்று வந்து நீங்க சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் சோ ஈஸி எடுத்தவங்களுக்கு மட்டும் இந்த எக்ஸாம் கிராக் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸி ஏன்னா அவங்க ரிலவென்டாவே பேப்பர் குடுக்கறதுனால கண்டிப்பா வந்து ஈஸியா வந்து கிராக் பண்ணிடலாம் ஒருவேளை சிஎஸ்சி எடுத்துக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து அப்ளை பண்றதுக்கு எலிஜிபிள் இருக்கு பட் கிராக் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் என்ன நீங்க சிலபஸ் ஃபுல்லாவே வந்து பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் அளவட்டா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி விளவட்டா கம்ப்யூட்டரோட டெக்னாலஜி விளக்கட்டா இது மாதிரி தான் படிச்சிருப்பீங்க ஸோ நீங்க ஈஸியை சூஸ் பண்ணாலும் சரி ட்ரிபிள்இ வந்து பேப்பரா சூஸ் பண்ணாலும் சரி புதுசா எல்லா டாப்பிக்குமே படிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு சோ இந்த இடத்துல இனி டிஜினியரிங் சர்வீஸ் அப்ளை பண்ணணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா விட இசி வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் இது வந்து பார்த்தா இன்ஜினியர்ஸ்க்கான ஒரு மிகப்பெரிய எக்ஸாம் நெக்ஸ்ட் வந்து இன்ஜினியர்ஸ்க்கான அடுத்த ஒரு எக்ஸாம் அப்படின்னு எஸ்எஸ்எல ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற எக்ஸாம் வருது சோ இது வந்து பாத்தோம்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் ஹை சாலரி கிடைக்கூடிய ஒரு எக்ஸாம் அப்படி கூட நம்ம வந்து சொல்லலாம் நிறைய டிபார்ட்மெண்ட்ல முக்கியம் இந்த இன்ஜினியரிங் தலைவரான டிபார்ட்மெண்ட்ல ஜூனியர் இன்ஜினியர் ஆக வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தா எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துகிறா இசி முடிச்சவங்களும் ட்ரை பண்ண முடியாது சிஎஸ்சி முடிச்சவங்களும் ட்ரை பண்ண முடியாது எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துகிறா ட்ரிபிள்இ மெக்கானிக்கல் சிவில் மூணு இன்ஜினியரிங் ஸ்டீம் சப்போஸ் நீங்க டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு ஒரு சிலபஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்கறாங்க அதாவது நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்ல அப்ளை பண்ணீங்களோ அதை போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்கறாங்க பட் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் அது மட்டும் இன்ஜினியரிங்ல ஜூப்ளி மெக்கானிக்கல் சிவில் மூணு ஸ்ட்ரீம் எடுத்தவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் ஸோ நீங்கள் ஈஸி எடுத்திருந்தாலும் சிஎஸ்சி எடுத்திருந்தாலும் சரி உங்களால் இந்த மாதிரியான எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது ஸோ எஸ்சி ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் மெக்கானிக்கல் சிவில் ட்ரிபிள் முடிச்சவங்க மட்டும்தான் ட்ரை பண்ண முடியும் நெக்ஸ்ட் ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போர்ட்ல கனெக்ட் பண்ண ஜூனியர் இன்ஜினியருக்கான எக்ஸாம் உங்களுக்கு ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்தவரை பார்த்தோம்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற நேம் பார்த்தோன்னே அதாவது இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணும் அந்த மாதிரி நினைக்கிறாங்க பட் இந்த எக்ஸாம் பொறுத்தவரை அதிகப்படியான இம்பார்டன்ஸ் டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு தராங்க அது மட்டும் இல்லாமல் பிஎஸ்சி பிசிக்ஸ் பிஎஸ்சி ஹெமிஸ்ட்ரி பிசிஏ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு உங்களுக்கு இது கீழே மத்தம்னா மொத்தம் நாலு டைப் ஆஃப் வேகன்சி வருது ஒன்னு வந்து ஜூனியர் வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியர்ல ஐடி ஆஃபீஸருக்கான வேகன்சி உங்களுக்கு வந்து பார்த்தா ஹெமிக்கல் மேட்லஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து வந்து பார்த்தா டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பரெண்ட் அப்படிங்கிற போஸ்டிங் வருது உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியர் அது மட்டும் இல்லாமல் டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பரன்ட் இந்த ரெண்டு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோம்னா அதாவது டிப்ளமோ முடிச்சவங்க த்ரீ இயஸ்க்கான டிப்ளமோவோ இல்ல பிளஸ் டூ முடிச்சு டூ இயர்ஸ்க்கான டிப்ளமோவோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதுவே ஐடி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் கட்டான இன்ஜினியரிங் முடிச்சவங்க இல்ல கம்ப்யூட்டர் மற்ற கோர்ஸ் யூஜி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா நீங்கள் ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னா பிஇ பி டெக்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ எடுத்தவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லை பிசிஏ இந்த மாதிரி எடுத்தவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் சப்போஸ் நீங்கள் வேறு ஏதாவது யூஜி முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிம்பாங்க அதாவது பிஜி டிசிஏ அப்படிம்பாங்க ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ் ப்ராப்பராக ரிஜிஸ்டரான ஒரு காலேஜ்லேயோ யூனிவர்சிட்டியோ படிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எழுதிச்சுட்டு தான் ஸோ இன்ட்ரெஸ்ட் முடிச்சிருக்கு அப்படின்னா கம்ப்யூட்டர் இந்த மாதிரியான டிகிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணி பாருங்க

போஸ்டிங் இந்த நான் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கனெக்ட் பண்ணுறேன் அதாவது சிஎம்ஏ கெமிக்கல் மேட்ரஜிக்கல் அசிஸ்டன்ட் இந்த போஸ்டிங் வந்து பார்த்தா பிஎஸ்சி பிசிக்ஸ் அப்படின்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுக்கோ ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ உங்களுக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கனெக்ட் பண்ணுறேன் ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்த பொறுத்தவரையும் பார்த்தோம்னா எந்த இன்ஜினியரிங் முடிச்சோம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதாவது சிஎஸ்சி பிஏ பிடெக்ல சிஎஸ்சி அப்படி ஐடி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா வேற என்ன மாதிரியான போஸ்டிங் அப்ளை பண்ணலாம் முக்கியம் வந்து சிஎஸ்சி இசி முடிச்சவங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பேங்க் ரிலவெண்டான ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் பேங்க் பொறுத்தவரை பார்த்தா அந்த கிளர்க் பிஓ போஸ்ட்டுக்கு எம்இ டிகிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வந்து எஸ்ஓ அப்படிம்பாங்க உங்களுக்கு ஸோ இந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் கீழே ஐடி ஆஃபீஸர் அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட் ஆஃபீஸர் இது மட்டும் இல்லாமல் லா ஆஃபீஸர் மார்க்கெட்டிங் மேனேஜர் ஹச்ஆர் ஆஃபீஸர் இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்கும் உங்களுக்கு ஸோ நீங்க கம்ப்யூட்டர் ரெலவென்டான பி பி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கோ இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ ஈவன் ஏசி முடிச்சிருந்தா கூட இந்த ஐடி ஆஃபீஸருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த ஐடி ஆஃபீஸர் எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐபிஎஸ் அப்படிங்கிறது கீழே வந்து கனெக்ட் பண்றாங்க அதாவது ஐபிஎஸ் அப்படின்னா இந்த ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் கிட்டத்தட்ட பத்துலேருந்து இருந்து இருபது பேங்க் கனரா பேங்க் ஐஓபி பஞ்சாப் நேஷனல் பேங்க் இந்த மாதிரியான ஒரு பத்துலேருந்து இருந்து இருபது பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த மாதிரியான ஐபிஎஸ் மூலியமாக வந்து ஃபில் பண்றாங்க உங்களுக்கு இந்த ஐபிஎஸ்ல கிளர்க்கான வேகன்சி பிஓக்கான வேகன்சி எஸ்ஓக்கான வேகன்சி இந்த மாதிரியான வேகன்சில தனித்தனியா வருது உங்களுக்கு சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எஸ்போக்கு கீழே வர ஐடி ஆபிசருக்கு ஈஸி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் சிஎஸ்சி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் என்ன அப்படின்னு பார்த்தா பிரிமினரி மெயின் இன்டர்வியூ மூணு ரவுண்ட் இருக்கும் உங்களுக்கு பிரிமினரி பொறுத்தவரை காமனான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் ரீசனிங் ஆப்டிடு இங்கிலீஷ் இந்த மாதிரியான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் இதுவே மெயின் எக்ஸாம் பொறுத்தவரை ஃபுல் ஃபுல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அது மட்டும் இல்லாமல் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரெண்டு டாபிக்ல இருந்தா கொஸ்டின் வந்து கேட்கறாங்க ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவென்ட்டான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுனால இந்த எக்ஸாம் கிராக் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பட் இசை முடிச்சவங்களுக்கு சிலபஸில் ஒன்று பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக ஒன்றும் இல்லைன்னா ரெண்டு பேப்பர் தான் வரும் ஸோ இசியை முடிச்சவங்களுக்கு இந்த எக்ஸாம் கிராக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் பட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் சாலரி வைஸ் இசி முடிச்சிருந்தாலும் சிஎஸ்சி முடிச்சிருந்தாலும் ஈக்குவலாக ஐடி ஆஃபீஸருக்கு சேலரி கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ இசி முடிச்சவங்க சிஎஸ்சி முடிச்சவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தா எஸ் போக்கு கீழே வர ஐடி ஆஃபிசருக்கு ட்ரை பண்ணி பாக்கலாம் ஸ்டார்டிங் சாலரி கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கு மேல கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அலவன்ஸோட உங்களோட உங்களோட சாலி நாற்பதாயிரத்துக்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பேஸ்ல வர எக்ஸாம் எஸ்எஸ் எக்ஸாம் ரயில்வே எக்ஸாம் பேங்க் எக்ஸாம் இதெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பேஸ் பண்ண நேஷனல் எக்ஸாம் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ணி வந்து பார்த்தா அந்த அசிஸ்ட் இன்ஜினியர் ஜூனியர் இன்ஜினியர் இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே வந்து உங்களுக்கு கன்வர்ஸ் பண்றாங்க பட் இது எல்லாமே வந்து இந்த ஈஸி முடிச்சவங்களுக்கு எப்பயுமே வேகன்சி கொஞ்சம் அகேலபுல இருக்கும் சிஎஸ்சி ஐடியை கம்பேர் பண்ணும்போது பட் அதுக்காக சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்களுக்கு தமிழ்நாடு பேஸ் பண்ண அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஜூனியர் இன்ஜினியர் போஸ்ட்லாம் கிடைக்காது இல்லை இல்ல லெவல் அப்படின்னு இசி முடிச்சவங்க கொஞ்சம் அதிகாவே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு

ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா அதாவது கேட் எக்ஸாம் எழுதுகிறாங்க ஈசி முடிச்சிருந்தாலும் சரி சிஎஸ்சி முடிச்சிருந்தாலும் சரி ஈசிக்கு வந்து பார்த்தா கேட்ல வந்து கேட் அப்படிங்கிற பேப்பரே அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு மேக்ஸ் ரிலவெண்டான கொஸ்டின் ஜென்ரல் சயின்ஸ் கொஸ்டின் அது மட்டும் இல்லாமல் ஈஸி எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஈசி ரிலவெண்டான பேப்பர் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் இதுவே கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் எடுத்தவங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற பேப்பர் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும் ஸோ இந்த கேட் எக்ஸாம் எடுத்தனால நிறைய ஸ்டூடண்ட்ஸ் இந்த எக்ஸாமோட ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துட்டா ஹையர் ஸ்டடிஸ் டாப் லெவல் காலேஜ்ல படிக்கலாம் அந்த மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க பட் கேட் எக்ஸாமுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும் உங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தா நிறைய பிஎஸ்யூ கம்பெனி பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ரிசர்ச் லெபார்டரிஸ்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த பிஎஸ்யூ கம்பெனியில் வந்து பார்த்தா ஒரு செமி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான் உங்களுக்கு சாலரியெல்லாம் வந்து பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒர்க் லைஃப் பேலன்ஸும் நல்லாவே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வாய்ப்பட் இங்கே வந்து வேகன்சி வைஸ் அப்படின்னு வந்து பார்த்தா முடிச்சவங்களுக்கு ஒரு பிஎஸ்யூ கம்பெனில கொஞ்சம் அதிகளவு வேகன்சி தராங்க சிஎஸ்சியை கம்பேர் பண்ணும்போது பட் கிட்டத்தட்ட இந்தியாவுல மட்டும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பிஎஸ்யூ கம்பெனி இருக்கு ஈசி முடிச்சிருந்தாலும் சரி சிஎஸ்சி முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல முடிஞ்சளவுக்கு கேட் எக்ஸாம் எழுதுங்க இந்த மாதிரி ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறப்ப வேக்கன்சி கம்மியா தான் இருக்கும் உங்களுக்கு பட் இந்த மாதிரி பிஎஸ்யூ கம்பெனியில் கிட்டத்தட்ட முன்னூறுக்கு மேற்பட்ட கம்பெனி இருக்கனால எல்லா கம்பெனியிலுமே வந்து பார்த்தா சயின்டிஸ்ட் ரிசர்ச்சர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இந்த மாதிரி நிறைய வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க ஸோ உங்களுக்கு என்ன கம்பெனி இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அங்க என்ன மாதிரியான ப்ராசஸ் கேட் எக்ஸாமோட ஸ்கோர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா இல்ல ஓனா வந்து எக்ஸாம் கண்டெக்ட் பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஜாயின் பண்ணிட்டு அப்படின்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈக்குவலான சாலரி முக்கியமா வந்து பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி அது மட்டும் இல்லாமல் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் எல்லாமே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா ஸோ சிஎஸ்சி முடிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல இசி முடிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல முடிஞ்ச அளவுக்கு கேட் எக்ஸாம் தான் ட்ரை ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தா இசி அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்சி ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா யாருக்கு அதிகப்படியாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இசி முடிச்சவங்களுக்கு வேக்கன்சி வைஸ் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதுக்காக சிஎஸ்சி எடுத்தால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதுலாம் இல்லை உங்களுக்கு ஒரு சில போஸ்டிங் இருக்கு பட் வேக்கன்சி வைஸ் அப்படின்னு எடுத்தால் இசி முடிச்சவங்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு